திருவிழா.
பக்தர்கள் அனைவருக்கும் மா தொலைக்காட்சியின் சார்பாக தேர் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய தேர் நமது நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய திருத்தேரோட்டம் இன்று மக்கள் வெள்ளத்தில் மகிழ்ச்சியாக தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்காக மா நம்மளுடைய மாவட்ட நிர்வாகமும் திருநெல்வேலி மாநகர காவல்துறையும் இணைந்து மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி ஐநூறு போலீசார், சிசிடிவி கேமரா எல்லா பக்கமுமே போட்டு மக்களுக்காக மாநகராட்சி நிர்வாகம் எல்லாம் மிக சிறந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் பிற மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வந்து சேர்ந்த வண்ணமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு காட்சியும் பார்க்கும்பொழுது மிக சிறப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மூன்றாவது தேர் நமது சுவாமி நெல்லையப்பருடைய ஆணி திருத்தேர். இந்த விழாவில் நாம் நிறைய நண்பர்களை, பெரியவர்களை, விஐபிகளை, சமூக சேவர்களை பார்க்க முடிகிறது. அதில்தான் திருநெல்வேலியில் புகழ்பெற்ற மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஜெயபாலன் சார் அவர்கள் வந்திருக்காங்க அவங்க குடும்பத்தோட. தற்செயலாக நம்ம அந்த காட்சி பதிவு இருக்கும் பொழுது ஐயா அவர்களை சந்தித்தோம். மிகுந்த ஒரு ஈடுபாடு மிக்க ஒரு வழக்கறிஞர், பல்வேறு மக்களுக்கு பல வகைகளில் சட்ட வழிகாட்டுதலை செய்யக்கூடிய ஐயா அவர்கள் இப்பொழுது தேர் திருவிழா வாழ்த்துக்களை நமது பக்தர்களுக்காக, நேயர்களுக்காக சொல்லுவாங்க.
அனைத்து பெரியவர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, நெல்லை என்றாலே நெல்லையப்பர், நெல்லையப்பருக்கு பெருமை சேர்க்கும் இந்த திருத்தேர் பார்ப்பதற்கு பரவசம் ஊட்டுகிறது. அது ஆடி ஆடி அசைந்து வரும்போது இயற்கையே இந்த சூரிய பகவானுக்கு விடுமுறை அளித்தது போல், இந்த லோக்கல் ஹாலிடேன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சூரிய பகவானுக்கும் இன்னைக்கு லோக்கல் ஹாலிடே விட்டு அவரும் இன்னைக்கு வரல. பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அருமையான தென்றலோடு அருமையான தூறலும் போடுகிறது. அந்த வகையில் மக்களை வரவேற்பதில் பன்னீராக நமது இயற்கையும் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. திருத்தேர் வந்து கொண்டிருக்கிறது. மக்களெல்லாம் பரவசமாக பக்தி கோஷம் எழுப்புகிறார்கள். எல்லோருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லோரும் வேண்டிக் கொள்கிறார்கள். எல்லோரும் ந நன்மை பெற இந்த நாடும் இந்த உலகமும் உய் உய் உய்ய நல்ல ஒரு நேரம்தான் இந்த திருத்தேரோட்டம். இதில் கலந்து கொண்டு இந்த உங்களுக்கு முன்னால் நான் நிற்பது நிற்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த இசக்கி முத்தையா நண்பர் அவர்களுக்கும் நன்றி கூறி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இசக்கி முத்தையா,
நன்றி.
நன்றி சார். பாளையங்கோட்டையில் ஒரு புகழ்பெற்ற பள்ளிகளில் ஆதித்யா வித்யா நிகேதன் பள்ளியை சார் நிறுவி நடத்திட்டு வர்றாங்க. பல நிகழ்ச்சிகள் நம்ம மா தொலைக்காட்சியின் சார்பாக நம்மளே போயிட்டு அவங்கள்ட்டலாம் பேட்டியெல்லாம் எடுத்திருக்கிறோம். ஸோ ஐயா அவர்களுடைய பங்களிப்பு குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் பங்கட்டும், நெல்லையப்பர் அருள் கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி மீண்டும் நிறைய நேயர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். நன்றியா. நேயர்களே, பக்தர்களே, ஆணி தேர் திருவிழா மிக சிறப்பாக நெல்லையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே பக்தர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் நிறைய திரண்டு கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியினுடைய சிறப்பு காட்சி பதிவாக நண்பர் அவர்கள் வந்திருக்காங்க. உங்களை பத்தி சொல்லுங்க.
வற்றாத ஜீவ நதியாம் தாமிரபரணி நதிக்கரையில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் காந்திமதி அம்பாள் சமேத நெல்லையப்பர் தேரோட்ட திருவிழாவுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று மகிழ்கிறேன்.
ரைட், ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி. நேயர்களே, நம்மளுடைய சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய திருத்தேர் ரெண்டும் மிக சிறப்பாக நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதிகாலையில் முதல் இந்த நேரம் வரை பக்தர்கள் சிறுதுளி பெருவெள்ளமாக இந்த ரதவீதி முழுவதும் நிரம்பி இருக்கிறார்கள். இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். சுவாமி நெல்லையப்பருடைய திருத்தேரோட்டத்தை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. அருகில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய சிவபக்தர், சிவனடியார். தன்னை மறந்து இறை சக்தியோடு பிரபஞ்ச சக்தியோடு இரண்டர கலந்து அந்த சிவபெருமானோடு நேரில் பேசுகின்ற ஒரு உணர்வாக அவருடைய வெளிப்பாடுகள் இருக்கிறது. அவருடைய தன்னை மறந்த இந்த நிலை அந்த நெல்லையப்ப சுவாமியையும் காந்திமதி அம்பாளையும் அந்த திருத்தேரையும் அவர் வணங்கி வழிபட்டு எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை பரப்புகின்ற ஒரு மிகப்பெரிய ஆனந்த ஒரு சிரிப்பலையை அவர் இங்கே பரப்பி கொண்டிருக்கிறார். வருடம் தோறும் நெல்லையப்பர் சுவாமி தேரோட்ட திருவிழாவில் அந்த தேருக்கு முன்பு பல லட்சம் மக்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஐயா அவர்களுடைய இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இந்த ரதவீதி முழுவதும் நெல்லையப்பர் சுவாமிக்கு முன்பு அவர்கள் ஆனந்த கூத்தாடி சிரிப்பு மலையில் அந்த இறை சக்தியோடு இரண்டர கலந்து இருக்கக்கூடிய அந்த அற்புத காட்சி பதிவை நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். இது ஒரு குழந்தைத்தனமான குதூகலமான இறையுணர்வோடு கூடிய ஒரு வழிபாட்டு முறை. தன்னை அறிந்து அந்த சிவத்தோடு இணைந்த இவருடைய இந்த பக்தி பெருவெள்ளம் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அவரை தேரை எப்படி மக்கள் ரசித்து பார்க்கிறார்களோ அதே போன்று வருடம் வருடம் ஐயா இருக்கின்ற இடத்தில் எல்லோரும் ஐயாவை கண்டு அவர்களுடைய அந்த வைப்ரேஷனை வாங்கிட்டு போவாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக நம்ம தேர் திருவிழாவை பார்க்கிறாங்க. தேர் திருவிழாவை பார்க்கும் போதெல்லாம் ஐயாவை கண்டு களிப்பது ஒரு பரவசம். எப்படி இப்போ தொலைக்காட்சிகள்ல படங்கள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து ஒளிபரப்புறாங்க, சிக்னல் அந்த சேட்டலைட் சேனல்ல வந்து சிக்னல் வாங்கி எப்படி நம்ம டிவிக்கு கொடுக்குதோ அதே மாதிரி அந்த இறை உணர்வை இறை சக்தியை இந்த சிவனடியார் வாங்கி தன்னுள் ஈர்த்து இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் அந்த ஆனந்த அலையாக அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு அற்புதமான காட்சியாகத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். பேசுறீங்களா? வாழ்த்து சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நெல்லையப்பர் தேர் திருவிழாவை நான் கடந்த ஒரு பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷமும் வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நெல்லையப்பர் அருளால் மேலும் நம்ம திருநெல்வேலியில் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மக்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன்.
சூப்பர்.
நேர்களே, நம்ம இப்போ ஒரு நண்பரை பார்த்துட்டு இருக்கிறோம். பின்னாடி ஆணி தேர் அசைந்து அசைந்து அற்புதமாக ஆடி வரும் இந்த சூழலில் திரு ராமலிங்கம் அவர்கள் முகநூல் பக்கத்தில் சோசியல் மீடியாவில் இவரை எல்லாருக்குமே தெரியும். நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு டை தலைப்பில் வந்து கொடுத்துட்டே இருப்பார். ராமலிங்கம் அவர்கள் அம்பாசமுத்திரத்தில் இருந்து நம்ம ஆணித்தேர் திருவிழாக்காக வந்திருக்கிறாரு. எல்லோரும் அறிந்த ஒரு, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு முகம். அவருடைய அடையாளமே இந்த மீசை தான். நிறைய தகவல்களை வந்து பொதுமக்களுக்காக அவர் சோசியல் மீடியாவில் முகநூல் பக்கத்தில் பேசுவார். நாங்கள்லாம் நிகழ்ச்சி தொகு தொகுப்பாளர்கள், மீடியாக்காரங்களே அவருடைய நிகழ்ச்சிகளை நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்த்துருக்குறோம். நம்ம தேர் திருவிழாவை பற்றி அவருடைய சிறப்பான கருத்து பதிவு.
வற்றாத ஜீவ நதியாம் இந்த தாமிரபரணி நதிக்கரையில் நெல்லையப்பர் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், இந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணும் சுவாமிகள் நெல்லை காய போட்டுவிட்டு குளிக்க சென்று விட்டார். மழை பெரிதாக வந்துவிட்டது. அந்த காலத்தில் இப்படி ரைஸ் மில் எதுவும் கிடையாது. அப்போது திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த நெல்லை சுற்றி மட்டும் மழை பெய்யாமல் அதை பாதுகாத்து கொண்டதனால் இவருக்கு நெல்லையப்பர் என்ற பெயர் வந்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த நெல்லையப்பர் ஆலய தேரோட்ட திருவிழாவுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று எல்லோருக்கும் எல்லா நலனும் கிடைத்து மழை செழிப்பு பெற்று மக்கள் இனிதுடன் வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா?
ஆ.
இது எத்தனாவது தடவை தேர் பார்க்குற இந்த திருவிழா?
ஐநூற்றி பதினேழு.
ஐநூத்தி பதினெட்டு. நீ எத்தனாவது தடவை பார்க்குற?
ஆ. நான் பத்து.
ஆ,
பத்து பத்தாவது.
சரி, ரைட்டு, ஓகே. எப்படி இருக்கு இதெல்லாம் பார்க்கல? என்ன தெரியும், என்ன தோணுது உனக்கு?
ஆ.
என்ன தோணுது
என்ன
இதெல்லாம் பார்க்கும்போது? எப்படி இருக்கு உனக்கு?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
ஆ.
அவனுக்கு திக்கு முக்காடி வார்த்தைகளே அவனுக்கு வரல. ரொம்ப அருமையான விஷயம். அப்படி இது யார் உங்களுக்கு என்ன வேணும்?
பேரன் பேரன்
ஆ, பேரனை இப்படி கையில தூக்கிட்டு இப்படி இந்த கூட்டத்தில் நிற்கிறதே ஒரு ஐஸ்வர்யம் தான். ஒரு பெரு சுகமான அனுபவம். எவ்வளோ ஐஸ்வர்யமா ஒரு அவன் அவன் முகத்தை பார்க்கையிலேயே அப்படியே நெல்லையப்பர் குட்டி நெல்லையப்பரே வந்த மாதிரி இருக்கு. பேசுங்க, சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ நான் நான் முப்பிடாதி டவுன் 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 தான், டவுன் டவுனு.
இப்ப நான் எந்த ஊர் நீங்க? டவுனு தானா? நீங்க எத்தனை வருஷம் தேர் பார்க்குறீங்க?
நான் ஒரு நானூறு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். நான் நாற்பது நானூறுக்கு நாலாவது நானூறாவது தேர்.
நாற்பது வருஷம் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் பார்த்துருக்கேன்.
நாற்பது வருஷம் பார்க்குறீங்க.
ஆமாம், நெல்லையப்பர் விசுவாசம்.
ஆமா, ரைட்டு. இது உங்களுக்கு மகன் பிள்ளையா மகா பிள்ளையா?
மாம்பழ மாம்பழ பேரன்.
மகன் பிள்ளை பேரனை இடது கையில வச்சுட்டு நாற்பது வருஷமா தேர் பார்க்கக்கூடிய முப்பிடாதி அவர்கள் தன்னுடைய பேரனை கையில வச்சுக்கிட்டு இந்த தேரோட்டத்தை பார்க்கக்கூடிய ஐஸ்வர்யம் மிகப்பெரிய காட்சி. இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் தான் பொறுமை வரும், வைராக்கியம் வரும். பேரப்பிள்ளைய தூக்கும் போது அவன்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி வரும். இந்த ரெண்டு பேருக்கும் நெல்லையப்பட்ட இருந்து ஒரு எனர்ஜி வரும். ஸோ இப்படி கூட்டத்தை பார்க்கும்போது சோர்வு போகும், கை கால் முட்டு வலி போகும். எல்லாரையும் பார்க்க பார்க்க ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்டா இந்த கூட்டத்துக்குள்ள வந்து சிக்கிக்கிட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த கூட்டத்துக்குள்ள வந்தா தான் பெருமழையில் நனைந்து எப்படி ஒரு மனிதன் குற்றால அருவியில் குளிக்கும் போது முழுவதுமாக நனைந்து அவன் மனம் உடல் குளிருமோ, அதே போன்று இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது அந்த அலைகள், அந்த நெல்லையப்பருடைய அந்த பிரவாகம், அந்த பிரம்மாண்டம் நம்ம எல்லாம் மகிழ்விக்கின்றது. பேரனோட வந்திருக்காரு, அவரை நல்ல முகத்தை காட்டுங்க. அப்படியே ஒரு முருகன், பால பாலமுருகன் மாதிரி இருக்காரு. பாலமுருகன் மாதிரி அழகா இருக்கான் தம்பி. இந்த பட்டை யார் போட்டா?
அவரு சாமி.
சாமியை பூசி விட்டாரா? அருமையா இருக்கு. Right, okay. அங்க பலூன் விக்கி போனோடனே காத்து பிடிச்சி பலூன் வாங்க. நேயர்களே, பக்தர்களே, சுவாமி நெல்லையப்பர் தேர் இப்பொழுது லாலாசத்திர முக்கை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறது. ஐநூத்தி பதினெட்டாவது தேர் திருவிழா. தமிழகத்திலேயே மூன்றாவது மிகப்பெரிய தேர் நம் நெல்லையப்பருடைய தேர். வற்றாத ஜீவநதி தாமிரபரணி தாய் பாய்ந்து செழிப்பாக வளம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பூமி நமது நெல்லை பூமி. ஆன்மீகத்திற்கென்றால், இலக்கியத்திற்கென்றால் எத்தனை கோடி இன்பங்களை தனக்குள் வைத்து இந்த வையகத்திற்கு வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூமி நமது நெல்லை பூமி. இந்த நெல்லை பூமிக்கு பல சிறப்புகள் உண்டு. அதுல செந்தில் ஸ்டூடியோ ஓனர் வந்து இப்ப போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. மீடியாவுக்கே மீடியமா இருப்பாரு. அவரு ஜூஸ் கொடுத்தா தான் நியூஸ் போடுவான்னு சொல்லுவாரு. அன்பு தம்பி செந்தில் அவர்களுக்கு நம்ம தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு அருமையான புகைப்பட கலைஞர். தேரோட்ட காட்சிகளை இவருடைய கேமராக்குள்ள இவர் ஒரு ஒளி ஓவியர் செதுக்கி கொண்டிருக்கிறார். சிறப்பு காட்சிகளை தம்பிக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிடுவோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க, தேரோட்ட வாழ்த்து சொல்லுங்க.
நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருத்தேர் ஒரு சீரோடும் சிறப்போடுமா வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து நடக்கக்கூடிய ஒரு பெருந்திருவிழா. அனைத்து ஜாதி மத மக்களை வந்து ஒரு நான்கு ரத வீதிக்குள்ளே அடக்கக்கூடிய ஒரு மகப்பெரும் திருவிழா. இந்த திருவிழாவில் கலந்து கொள்றதே வந்து ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. தேரிலுக்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்த கோடிகளையும் நமது மா டிவி மூலியமாக வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம செந்தில் சொன்ன மாதிரி அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து ஒன்று திரட்டி அந்த சக்தியின் மூலமாக மிகப்பெரிய தேரை அசைத்து இழுத்து வருகிறார் என்றால், ஒற்றுமையை இந்த உலகத்திற்கு ஐநூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பறைசாற்றிய மிகப்பெரிய ஒரு நிகழ்வு இந்த தேரோட்ட நிகழ்வு. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் எதையும் அசைக்க முடியும் அப்படிங்கிற பாயிண்டை நீங்க எடுத்து கொடுத்திருக்கீங்க. செந்தில் அவர்களுக்கு நம்மளுடைய மா தொலைக்காட்சி நேயர்கள் பக்தர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி செந்தில். எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா நாங்கள் திருநெல்வேலி பழையப்பேட்டையிலேருந்து வரோம் ஐயா. ஆமாம், இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நாற்பது வருஷமாக பார்க்கோம் ஐயா.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க? பாக்குறீங்க.
ஆமாம், திருமணமாகி முப்பது வருஷம் ஆச்சுயா.
திருமணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு? முப்பது வருஷம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், அருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு இந்த வருஷம் தேரு? இது அருமையா இருக்கு.
ஆமாம், நெல்லையப்பர் காந்திமதி தேர் தேரோட்டம் பார்க்கறது பெரிய பாக்கியம்ல. ஆமாம்.
நேயர்களே, திருநெல்வேலி பேட்டையிலிருந்து சகோதரர்கள் வந்திருக்காங்க. இந்த தேரோட்டத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய காட்சி. அந்த கொடுப்பனை இருந்தால்தான் தேரோட்டத்தை பார்க்க முடியும் என்பது ஒரு சிறப்பு காட்சியாக இருக்கிறது. அடுத்து ஒரு சமூக ஆர்வலர், மிகப்பெரிய ஒரு நல்ல சிந்தனையாளர் அன்பு தம்பி மாணிக்கம் அவர்கள் வந்திருக்காங்க. இவங்கள் ஆழ்வார்குறிச்சி சொந்த ஊரு, மிகப்பெரிய கண் மருத்துவ பணியில் இருக்கிறார்கள். தேர் திருவிழாவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அருமையான ஒரு ஏற்பாடு. மக்கள் வெளில இந்த திருவிழாவை காணணும்னா முதல்ல வந்து ஒரு குடுப்பனை வேணும். சிவ குடுப்பனை இருந்தால் தான் இந்த மாதிரி திருவிழாவெல்லாம் பார்க்க முடியும். இந்த மாதிரி திருவிழா நமக்கு ஆசியாலே மூணாவது தேர் நம்ம தேர். அது தேர் முந்தியெல்லாம் ஆறு ஆறு நாள், ஏழு நாள், பத்து நாள் இருந்தது. இன்றைக்கி நம்முடைய விஞ்ஞான முன்னேற்றம், மக்களுடைய அனுக்கிரகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு நாளில் வருது. சிவ பாருங்க, அவ்வளவு அந்த சிவ தாண்டவம், அது இதுன்ற பந்தா பஞ்சவாத்தியங்கள், தேவார திருவாசகம், அப்பா கண்ணற்ற இது காண வந்து கண் கோடி வேண்டும். சிவாய நம.
நுட்பமான ஒரு ஒரு விஷயம். இந்த நுட்பமான விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பல லட்சம் மக்கள் ஒன்று கூடி ஒரே சிந்தனையில் ஆன்மீக உணர்வில் திளைத்து உணர்வு பூர்வமாக இந்த மிகப்பெரிய தேரை பார்த்து, இந்த பக்தர்களை பார்த்து, இந்த மக்களை பார்த்து எல்லோருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு சிந்தனை, அந்த இறை சிந்தனை மட்டும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழலில் இது போன்ற அன்பர்கள், பக்தர்கள், நண்பர்கள் எல்லாம் இந்த கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர் சொன்ன மாதிரி அனுக்கிரகம், அணு என்பது மிக நுட்பமான விஷயம். அந்த அணு நுட்பத்தில் இறைவனுடைய அந்த உணர்வு ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு கிடைக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் வெளியில் ஏற்றப்பட்டு பாசிட்டிவான விஷயங்கள் உள்ளே வருகிறது. அதற்குத்தான் இந்த மிக பிரம்மாண்டமான திருவிழாவை, எழுச்சியை, மக்கள் கூட்டத்தை நமது முன்னோர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து அதை தலைமுறை தலைமுறையாக பலாயிரம் ஆண்டுகளாக கடத்தி நடத்தி வருகிறார்கள். இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஐநூத்தி பதினெட்டாவது ஆண்டுகளாக இதுவரைக்கும் இந்த தேர் இந்த ரதவீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய அந்த சக்கரம் முக்கியமான பகுதியிலெல்லாம் லண்டன்ல போய் மிகப்பெரிய தொழில்நுட்பத்துல செஞ்சுட்டு வந்து எத்தனை விஞ்ஞானங்கள் வளர்ந்தாலும் நெல்லையப்பருக்கு கீழே தான் அந்த விஞ்ஞான வளர்ச்சி இருக்கு. அந்த ஆன்மீகம் அறிவியலோடு இணைந்து மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்திருக்கிறது. இந்த தேர் ஓடும் வீதியெல்லாம் நெல்லையப்பர் வாராரு, காந்திமதி அம்பாள் வாராங்கன்னா இந்த முதல்ல இந்த ரத வீதி சுத்தமாகும். இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி ஒரு மாஸ் கிளீனிங் என்று சொல்லக்கூடிய இந்த ரத வீதியை வருடம் ஒரு முறை சுத்தம் செய்ய வைக்கின்ற நெல்லையப்ப சுவாமி நம்மளையும் சுத்தம் செய்ய வைக்கிறார். இன்னைக்கு எல்லாரும் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு ஒரு எனர்ஜியோடு இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த கூட்டம், இந்த மக்கள், அவங்க முகத்தெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம சோர்வுகள் எல்லாம் கீழே சென்று ஒரு துடிப்பு வருகிறது, ஒரு நல்ல உணர்வு வருகிறது. எல்லா மக்களையும் பார்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான மனிதர்கள் தங்களுடைய அன்பையும் உணர்வுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நடக்கின்ற இந்த திருவிழாக்களில் கலந்து கொள்வது, மக்கள் இந்த மாதிரி பிரம்மாண்டமான தேரை பார்ப்பது, பண்டம் வாங்கி கொடுப்பது, பலூன் வாங்கி கொடுப்பது, குழந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து தோல் மேல வச்சு காமிப்பது, இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஒரு கேதரிங் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி. அது நெல்லையப்ப சுவாமி மிக பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சியை அவர் ஆண்டாண்டு காலமாக செய்திருக்கிறார். மா தொலைக்காட்சி இன்னும் பல காட்சிகளோடு உங்களுக்காக காத்திருக்கிறது. நேயர்கள், பக்தர்களுக்கு ஆணித்தேர் திருவிழாவுடைய நிகழ்ச்சிகளை காண்பித்துக் கொண்டிருப்பது உங்கள் மா தொலைக்காட்சி நேயர்களே. மிக பிரம்மாண்டமான தேரு ஆடி அசைந்து மக்கள் வெள்ளத்தில் அப்படியே இழுத்து கொண்டுட்டு வராங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுடைய பங்களிப்பில் இந்த தேரை வந்து பிடிச்சு இழுத்துட்டு வராங்க. மிக பிரம்மாண்டமான தேரு மக்கள் சக்தியால் ஒன்றுபட்டு ஆடி அசைந்து ஒரு ஆனந்த வடிவத்தில் நமது நெல்லையப்பர் தேர் வந்து கொண்டிருக்கிறது. சிவ தொண்டர்கள் பஞ்சவாத்தியங்கள்லாம் அடிச்சு அந்த குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள போனாலே ஒரு பெரிய வைப்ரேஷன், அந்த அளவிற்கு ஒரு உணர்வு, ஆன்மீக எழுச்சி. இந்த கூட்டம் யாருமே யாரும் சொல்லி வந்த கூட்டம் இல்லை, தானாகவே திரண்டு சுரந்த கூட்டம். எப்படி எங்கெல்லாம் மழை பெய்யுது, கடல்ல போய் மொத்தமாக ஆறு நதிகள் சிற்றோடைகள் எல்லாமே திரண்டு எப்படி கடல்ல போய் மொத்தமாக சங்கமிக்கிறதோ அதே போன்று மாவட்டம் முழுவதும் இருந்து மக்கள் பெருவெள்ளம் தானாக திரண்டு இந்த ரதவீதியில் நெல்லையப்பருடைய காலடியில் இன்று குவிந்திருக்கிறார்கள் என்றால் இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பூமி, உலகத்திற்கே ஆன்மீக ஒளியாக வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த நாடு இந்த பாரத திருநாடு, நம் தாய் திருநாடு, இந்திய நாடு. இந்த நாட்டின் தென்கோடி பகுதியில் தாமிரபரணி தாய் பாயக்கூடிய அற்புதமான ஒரு இயற்கை காட்சிகளோடு அமைந்த ஒரு புண்ணிய பூமி, புனித பூமி நம் திருநெல்வேலி பூமி. இந்த திருநெல்வேலிக்கு பல சிறப்புகள் உண்டு. இறைவனுடைய இதயத்திலும் சரி, இலக்கியத்திலும் சரி, திரைத்துறையிலும் சரி, கல்வித்துறையிலும் சரி, உயர்ந்த எல்லா துறைகளிலும் திருநெல்வேலிக்காரர்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் கூட்டத்தில் எங்கேயாவது ஒரு இலக்கியவாதி இருக்கிறார் என்றால் அது திருநெல்வேலியை சார்ந்தவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். இந்த மண்ணிற்கே உள்ள பெருமை, தாமிரபரணி தண்ணீர்க்கே இருக்கக்கூடிய ஒரு பெருமை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நெல்லை மண்ணில் தமிழகத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய தேர் ஐநூத்தி பதினெட்டாவது தேர் திருவிழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறையை நாம் ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டும். மக்களெல்லாம் அவர்கள் இஷ்டத்திற்கு திரண்டு வந்து விடுவார்கள். இந்த மக்கள் பெருவெள்ளத்தை கண்காணித்து பாதுகாப்பு கொடுத்து அந்த கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து முனைவர் மூர்த்தி காவல் ஆணையாளர் அவர்களுடைய சீரிய தலைமையில் காவல்துறையினர் மிக பெரும் பணியை ஆற்றி வருகிறார்கள். நெல்லையப்பர் மக்களை காப்பதை போல் அந்த மக்களை அவரோடு இணைந்து காவல்துறையும் சிறந்த முறையில் காவல் காத்து மக்களுக்கெல்லாம் சிறந்த பாதுகாப்பை வழங்கியிருக்கிறார்கள். நான்கு ரத வீதிகளிலும் கேமராக்கள் வச்சிருக்கிறாங்க. சிசிடிவி கேமரா வச்சு கண்காணித்து இந்த மக்களெல்லாம் மகிழ்ச்சியோடு நெல்லையப்ப சுவாமி காந்திமதி அம்பாளை வழிபட வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒருங்கிணைப்பு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு. நெல்லை மாநகராட்சியினுடைய அனைத்து பணியாளர்களும் மிக சிறப்பாக இந்த பணியை செய்து மக்களுக்காக இந்த நிகழ்ச்சிக்காக பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் அவர்களை பாராட்டு தெரிவித்து, இப்படி லட்சம் மக்கள் காலையில் கிட்டத்தட்ட ஒன்பது இருபது மணிக்கே பல லட்சம் பேர் நான்கு ரதவீதி முழுவதும் நிரம்பி இருக்கிறார்கள். இன்னும் செல்ல செல்ல அந்த நெல்லையப்பருடைய அருள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள் பக்தர்கள் நிற்கிறாங்க. அவங்களுடைய பேட்டியை நம்ம எல்லாம் கேட்கலாம், அவங்க வாழ்த்துக்களை கேட்கலாம். ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சொல்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க கிளம்பிட்டாங்க.
நான் வந்து கல்லிடைக்குறிச்சியிலிருந்து வருகிறேன்.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷமாக பார்க்குறேன்.
நாற்பது வருஷம் வந்துகிட்டே இருக்கீங்க.
ஆமாம்,
முந்தி பார்த்ததுக்கு இப்ப பாக்குறதுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
முன்னோட இப்போ தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமாம், அப்போம்லாம் இந்த இரும்பு ப த பலகை பலகையாக போட்டிருந்ததுனால இப்போ இரும்பு பலகை போட்டு ஒரே நாளில் சாமி அம்பாள் எல்லாம் ஒன்றா வந்துடுறாங்க.
ம்.
வந்து இதில் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கூட்டங்களும் நல்லா அதிகமாக இருக்குது.
இல்ல, நீங்க அந்த காலத்துல பார்த்த அந்த மக்களுக்கும் இப்ப இருக்க மக்களுக்கும் என்ன நீங்க உணர்றீங்க இந்த ஆன்மீகத்துல?
மூணு பங்கு கூட்டம், மூணு பங்கு கூட்டம் இருக்குது.
ஆ? அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க. எல்லாம் படிச்சு விஞ்ஞானம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு கூட்டம் அதிகரிக்குன்னா அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம் ஆமாம், அவ்வளோ கூட்டம். ஆமாம், காரணம் சாமியோட அருள் தான், சாமியோட அருள் தான்.
ஆ? கல்லடக்குறிச்சியில இருந்து பெரியவர், உங்க பேரியா?
கிருஷ்ணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி இன்னைக்கு நெல்லையப்பருக்கு முன்னாடி காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்ம தொலைக்காட்சியில. அன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி, நிறைய கருத்துகள், நிறைய கொள்கைகள் எல்லாம் வளர்ந்து விட்டாலும் ஆன்மீகம் இல்லாத மனித வாழ்க்கை அது மிருக வாழ்க்கையாக மாறிவிடும். ஆன்மீகம்தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய ஆன்ம விடுதலையை கொடுக்கின்ற ஒரு உணர்வாகும். அதை வார்த்தைகளால் வடிவமைத்து முடியாது. இது போன்ற பெரியவர்கள் உணர்வு பூர்வமாக இப்படிப்பட்ட ஒரு திருவிழாவை நெல்லையப்பர் காந்திமதியினுடைய அந்த சிறப்பை, அந்த புகழை காண்பதற்காக ஒரு வயதான காலத்திலும் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து கிளம்பி இங்க வந்திருக்கார் அப்படின்னா ஏதோ ஒரு சக்தி இந்த நெல்லையப்பருடைய அருள் அவர்களை ஈர்த்திருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. வீட்டில் எவ்வளவு சோர்வா முடங்கி கிடந்தாலும், முட்டு வலி கைகால் வலி கிடந்தாலும் நெல்லையப்பரை பார்க்கணும்னு கிளம்பும் பொழுது ஒரு சக்தி பிறக்கு, ஒரு எனர்ஜி பிறக்கு. இந்த வைராக்கியம் தான் நம்மை வாழ வைக்கிறது. ஏன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு ஊடகம். அந்த இறைவனுக்கும் நமக்கும் இடையில் நடக்கின்ற மிகச்சிறந்த ஒரு பகிர்வு, ஒரு பரிமாற்றம். ஒரு தாய் தன் குழந்தைக்கு எப்படி அமுது ஊட்டுவாளோ அதே போன்று பிரவாகம் எடுத்து இந்த நெல்லையப்ப சுவாமி இன்று அசைந்து அசைந்து தன் மக்கள் வெள்ளத்தில் அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நெல்லையப்ப சுவாமி காந்தி அம்பாளுடைய அருள் உங்கள் குடும்பங்களிலெல்லாம் ஆனந்தம், அருள், கல்வி, ஆரோக்கியம், செல்வம் அத்தனையும் கொடுக்கட்டும் என்று கூறி மீண்டும் பல காட்சி பதிவுகளுக்காக காத்திருக்கிறோம். உங்கள் அன்பு அறிவிப்பாளர் இசக்கி முத்தையா.